Theni மாவட்டம் கல்வி சுற்றுலா 2024. சுற்றுலா செல்ல அனுமதி வழங்கிய மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றிகள்.
SVS JK.
பேருந்து உதவி திரு SVS Jayakumar, தொழில் அதிபர். கல்வி சுற்றுலா சென்ற இடம் தேனி மாவட்டம். கல்வி சுற்றுலா உதவி பள்ளி நன்கொடையாளர்கள். கல்வி சுற்றுலா ஒருங்கிணைப்பு பள்ளி பணியாளர்கள்.
Video editing Veltech Tamil. Let's start begin.
A bus வந்துருச்சுடா. ஏ எங்க பாருங்க, பஸ்ஸுக்கு கற்பூரம் காட்டுறாங்க. பஸ் கிளம்ப போகுதுடே, எல்லாரும் கிளம்பி ரெடியா இருங்க.
வேனுக்கு தேங்காவில் கற்பூரம் கட்டுறாங்க பாரு.
அப்ப தேங்காய் உடைப்பாங்க தானே?
ஆமா, தேங்காய் உடைச்சா தேங்காய் செதறி போயிடும். ஆமாடா, தேங்காய் செதறி போதும்.
பஸ்ஸுக்கும் தேங்காவில் கற்பூரத்தை வச்சு சுத்துறாங்க. அப்ப தேங்காவை உடைக்க தான் போறாங்க. சொன்னல, தேங்காய் உடைச்சு செதறி போகுது பாரு.
வேண்டாடி வேண்டாம், வரவங்க ஏறுங்க. பஸ் ரெடி, பஸ்ல ஏறுறவங்களே ஏறுங்க.
பஸ்ல ஏறுறவங்கள ஏறிட்டாங்க சார்.
என்னவா?
நானு பாலாஜி பிரணவெல்லாம் வேனில் ஏறி போயிட்டுருக்கோம். அங்கே தூக்கம் வர மாதிரி பாட்டு போட்டனால தூங்கிக்கிட்டே போயிட்டுருக்கோம்.
ஆமாண்டா, நம்மனா வேனில் ஏறுறதுனால மிடில் சாங்ஸாக போடுறாங்க. நம்ம நல்லா ஜாலியாக தூங்கிக்கிட்டே போகிறோம். அந்த பஸ்ஸில் போய் எட்டி பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம் சார்.
சார் இங்கே பாருங்க சார், பஸ்ஸில் என்ன ஆட்டம் ஆடுறாங்கன்னு.
ஆமாண்டா சசி, நம்ம பசங்கள்லாம் என்ன ஆட்டம் ஆடுறாங்க. இங்கே பாடுறா டேய், டீச்சராக ஆடுறாங்க பாடுறா, அங்கே பாடுறா பேரண்ட்னா ஆடுறாங்க பாடுறா டேய்.
அங்கே பாருங்க சார், சரஸ்வதி அக்கா என்ன ஆட்டம் ஆடுறாங்கன்னு செம்மையா ஆடுறாங்க சார்.
நாங்கள் பஸ்ஸில் ஏறினதுலேருந்து நைட்டு ஃபுல்லாக செம்ம டான்ஸு.
மாணவர்களோட சந்தோஷத்துக்காக பெற்றோர்களும், பெற்றோர்களோட சந்தோஷத்துக்காக மாணவர்களும் செம்மையாக டான்ஸ் ஆடி இந்த கல்வி சுற்றுலாவை செம்மையாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு வராங்க. மறுநாள் காலையில் வைகை டேம் போகலான்ட்டு ஒரு பிளானில் போய்கிட்டு இருக்கோம்.
வைகை டேம் வந்தாச்சு. தூங்கிட்டு இருக்கவங்களாம் எந்திரிங்க எந்திரிங்க. வைகை டேமில் தண்ணி கம்மியாக வந்ததுனால மெயின் கேட்லேருந்து தண்ணி வரவே இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சைட்லேருந்து நல்லா ஃபோர்ஸாக வந்துச்சு. அங்கேருந்து வர தண்ணியில் தான் மின்சாரம் தயாரிக்கிறாங்க.
ம் போங்க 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 போங்க, நல்லா நிமிந்து பார்த்து போங்க.
என்னங்க சார் வீடியோ எடுக்கிறீங்களா? நான் நல்லா தெரியுதுண்ணா.
இந்த வைகை டேம் பூங்காவை சுற்றி வரும் ட்ரெயினில் நாங்கள் எல்லோரும் போனோம். இதில் வந்து டோரா புஜ்ஜி, பீமு, பென்டனு, சிங்சான் இது அனைத்து படமும் வரைஞ்சிருந்துச்சு.
ட்ரெயினில் போகிறேன்னா என்ன பண்ணுறது? அந்த இடம் இல்லையா, அடுத்த ட்ரெயினில் வராங்களா ஒருத்தவங்க. ஆ கத்து நல்லா வேகமா. சத்திக்குமாரே.
இதுக்காக உருவாக்கப்பட்ட நாயா அது? ஹாய், எங்க மோதிக்க போகுது? ஏதோ இந்த செயினை கட்டி ஈர்த்து வர்ற மாதிரியே ஓடியாந்து. யாராவது ஸ்நாக்ஸ் இருந்தா போட்டு வரணும். அவ்வளோதான், நாய் டயர்ட் ஆயிட்டு போல வருதே.
இந்த ட்ரெயின் நல்லா தர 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 ஆடிக்கிட்டே போச்சு.
ட்ரெயின்ல ஏறி பூங்காவை சுற்றி பார்த்தாச்சு. இப்போ வைகை டேம் மேலே ஏற போயிட்டு இருக்கோம். மலை மேலே ஏறி போக மாதிரி நம்மளும் ஏறி போய்கிட்டே இருக்கோம்.
ஏறுங்கள்.
கால் வலிக்குதா மோகனா? ஆ, நிமிரு நிமிரு பாரு. ஆ, வெரி குட். வா வா வா, போங்க போங்க.
இந்த வைகை டேம்ல எவ்வளவு தண்ணி இருக்கு பாரு.
ஆமாப்பா.
மாணவர்கள் அணைக்கட்டுகளை பற்றி பாடத்தில் படிச்சிருப்பாங்க, நேரடியாக பார்த்ததில்லை. இப்போ தான் இந்த வைகை அணையை நேரடியாக மாணவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. இந்த வைகை அணையில் தேக்கி வைக்கப்பட்ட நீரெல்லாம் இதற்கு இந்த மாவட்டத்துக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு விவசாயங்களுக்கு மிகப்பெரிய நீர் ஆதாரமாக இங்கே இருக்குது என்பதை மாணவர்களுக்கு சொல்லி புரிய வச்சோம். கொஞ்சம் கொஞ்சம் பார்வை தெரிஞ்சவங்க கண்ணால் பார்த்து இந்த அணைக்கட்டுகளையும் நீர் தேக்கங்களையும் தெரிஞ்சுக்கிறாங்க. முழுவதும் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கு சொல்லி மட்டுமே புரிய வைக்க முடிஞ்சுது.
இந்த வைகை டேம்ல நாங்கள் எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
என்னையும் போட்டோ எடுத்தாங்க.
என்னைய போட்டோ.
இந்த 2 நாள் கல்வி சுற்றுலாவிற்கு மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களையும் அழைச்சிக்கிட்டு வந்தோம். மாணவர்கள் அவங்க பெற்றோர்களோட ஜாலியாக இந்த இயற்கை அழகுகளையும் பார்த்துக்கிட்டு வைகை டேமை சுற்றி என்னென்ன நடக்குதுன்ட்டு பெற்றோர்கள் மாணவர்களுக்கு சொல்லிக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். இருக்க முடியலையா? இப்படி வாங்க, இங்கே அப்படி நில்லு, இப்படி நின்று ஃபோக்கஸ் பண்ணி எடுங்க. அந்த பக்கம் போக சொல்லுங்க எல்லாரையும். இங்கேருந்து எடு, எல்லாம் கவர் ஆகுங்க. போங்க போங்க. ஆ சசி ஹாய் சொல்லிட்டு போடா. ஆ ஆ ஆ ஹாய். ஆ ஆ ஆ ஓகேடா. ம் hi hi.
How are you? How are you? Sir, hi sir.
இந்த வைகை டேம் எல்லாம் சுற்றி பார்த்தாச்சு. நாங்கள் பஸ்ஸில் ஏற போகிறோம். திரும்பி எங்கே போகிறோம்னு தெரியலையே.
கும்பகர ஃபால்ஸ் வந்தாச்சு. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்.
இந்த கும்பக்கரை அருவி காலையில் 8 மணிக்கு திறந்தாங்கன்னா சாயந்தரம் 4 மணிக்கு வர திறந்துருக்கும். பெரியவங்களுக்கு 30 ரூபா டிக்கெட்டு, சின்னவங்களுக்கு 20 ரூபா டிக்கெட்டு.
இந்த அருவியில் நல்லா சில்லுன்னு தண்ணி குடிச்சு இதில் நாங்கள் உளுந்து உளுந்து குளித்தோம்.
ஏழைகள் வாட பாடு, அதுக்கப்புறம் பாடலாம். பாடு ஏழைகள் பாடு. சரி பாடு பாடு.
அம்மா பாடு ஏழைகள். இல்ல ஏழைகள் வாழ நீ செய்த யாவும் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்? அன்பாலே சேர்ந்து நெஞ்சங்கள் வாழ நீ செய்த யாவும் எங்கே சொல்வேன்? இன்றைக்கும்
சத்தமாக பாடுங்க.
அன்புக்கும் பண்புக்கும் நீ எந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்தில் காவலனே, வாழி
அடுத்ததாக அருள்மிகு சுயம்பு வீரப்ப ஐயனார் கோயிலுக்கு போயிருந்தோம். நிறைய பெரிய பெரிய மரங்களுக்கு நடுவில் இந்த கோயில் இருந்தது. அதாவது காட்டுக்குள்ளே இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு இதை சுற்றி நிறைய மரங்கள், ரொம்ப உயரமான ரொம்ப பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்பவும் அருமையாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சில்லுன்னு ஒரு இயற்கை சூழலோடு இருந்தது. மாணவர்கள் எல்லாருமே சந்தோஷமாக அந்த கோயிலில் அவர்களுக்கான வேண்டுதலை வேண்டி மகிழ்ச்சி அடைந்தாங்க. இந்தியாவிலேயே சுயம்பு வடிவத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் கோயில் என்றால் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குச்சனூர் சனீஸ்வரன் கோயில் தான். இந்த கோயிலுக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த 3 தெய்வங்களும் சனீஸ்வரனுக்குள்ள அடக்கம். அதனால் இங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வரனுக்கு 3 ஜோடி கண்கள் இருக்கும். இந்த கோயிலுக்கு வந்த மாணவர்கள், பெற்றோர்கள், பணியாளர்கள் இவர்களுடைய வாழ்வில் ஏற்பட்டுள்ள குறைகளை நீக்குமாறு எள்ளு தீபம் ஏற்றி சனீஸ்வரன்கிட்ட வேண்டிக்கிட்டு இந்த கோயிலில் குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு கூடலூர் என்ற இடத்திற்கு நைட்டு தங்குறதுக்காக கிளம்பிட்டோம். சனீஸ்வரன் கோயிலிருந்து கூடலூர் போகிற வழியில் ஆன்மீக தலங்களை பார்வையிட்ட நம்ம பள்ளி மாணவர்கள் பக்தி பாடலுக்கு நடனமாடி தங்களுடைய மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்துகிறாங்க.
போன வருஷம் டூல நான் தூங்கிட்டேன். ஆனால் இந்த வருஷம் நான் தூங்கலையே. செம்ம ஆட்டம் வாங்க.
கட்டிக்கிடு முன்னே நம்ம ஒத்திக்கையா பார்க்க கத்துக்கடி மாமா கிட்ட அத்தனைய அது படி விட மாட்டேன் பொண்ணே நானே உன்னை பிச்சு தின்ன போறேன் மானே. கண்ணே உன் கண்ணா ரெண்டு முள்ளே இல்ல ரோசாவடி பொண்ணே உன் கண்ட காலு முகத்தை தான் தூண்டுதடி ஓடாத என் புள்ளி மானே நீ இல்லை என்ன வெட்டி.
14ஆம் தேதி இரவு கூடலூரில் இருக்கக்கூடிய தேஜஸ் மகாலில் தங்கிட்டு காலை உணவை இங்கவே மாணவர்கள், பணியாளர்கள் மற்றும் பெற்றோர்கள் எல்லாம் சாப்பிட்ட பிறகு இரண்டாவது நாள் கல்வி சுற்றுலா தொடங்க இருக்கிறோம். இரண்டாவது நாள் கல்வி சுற்றுலா தொடக்கமாக இங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பென்னி குவிக் என்பவருடைய மணிமண்டபத்தை போய் பார்வையிட்டோம்.
வெளிநாட்டுக்காரர் இவர் 1858 ஒரு பொறியாளர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இருந்திருக்கார். அவரோட பீரியடில் அவர் ஒரு ப்ராஜெக்ட் இங்கே. அதுக்கு உதாரணம் இவர். இப்போ நான் சொன்ன விஷயமும் நீங்கள் அங்கே ஃபோட்டோ போட்டுருக்க இமேஜும் பாருங்கள். அதே மாதிரி இங்கே டேபிள் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் இதை நம்ம நேரடியாக பார்க்க முடியாது. நான் ஒரு மலையை குடஞ்சு ஒரு மலை மூலம் ஒரு பைப் லைன் வெளியே வந்துருக்கு பார்த்தீங்களா? இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். சம்மந்தம் இல்லாமல் ஒரு தண்ணி வரும். அது லாஜிக்கான விஷயம். அது இதே ஒரு மேட்ரு. இதை நீங்கள் பார்த்து பாருங்கள். வேற ஒன்றும் இல்லை. இது அவர் நினைவு மண்டபம்.
டக்குன்னு வந்து ஏற வேண்டியதான். அடிச்சு பிடிச்சி ஏறிட்டு.
நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், என் ரேடியோ நான் வச்சிருந்தேன், அதை எடுத்து.
அடுத்ததாக சுருளியில் இருக்கக்கூடிய கோடிலிங்கம் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம். இதுதான் கோடிலிங்கம் கோயில். நேராக பார்த்து வா.
ஓம் நமச்சிவாய. ஓம் சிவ சிவ சிவா.
என்றா கோடி கரெக்டாக இருக்கான்னு பாடுறா. பெங்குவா.
போ. பசங்க மட்டும் வா, மேலே படிக்கட்டு தான், ஒன்றும் இல்லை, பயப்படாம வா. போடா முன்னாடி போடா, போ முன்னாடி போ, ஃப்ரீ இடம் தான், போ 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 முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போயிட்டு நேராக போ, நேராக போ, ஒன்றும் இல்லை, நேராக போ. வாடா ஸ்டூடெண்ட் மட்டும் வா. டே அங்கே நில்லுங்கடா, அப்படியே நில்லுங்க. வினோத்தே வெரி குட்ரா, வாடா. ரச்சிதா ஓம் நம சிவாய. நல்லா கத்து. இப்படி யாரும் வராதா, பின்னாடி வராத, என் பின்னாடி வராத, கீழே வந்துடுவீங்க.
18 படி.
வாங்க வாங்க மேலே போ மாமா, கூட்டு மாமா, போடு கூட்டுமா போடா போ. ருத்ரன் நீ வீடியோவில் தெரிஞ்சியா தெரியலடா? நான் எடுத்துடலாம், மொத்தமாக எடுத்துறேன்.
72 அடி உயரமுள்ள சிவலிங்கம் வடிவிலான கோயில் இது.
சந்தோஷம் சந்தோஷம்.
கோடிலிங்கம் கோயிலுக்குள்ளே போயிட்டு நிறைய சிவலிங்க உருவங்கள்லாம் பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டு வழிபட்டுட்டு அடுத்ததாக இந்த கோயிலிருந்து வெளியில் வரோம்.
அஞ்சு நிலை நீங்கள் ஒன்றும் பயப்படவே வேண்டியதில்லை சார். ருத்ராட்சம் வாங்குனீங்களா சார்?
கோடிலிங்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மௌன சித்தர் ஆசிரமத்துக்கு போனோம். அங்கே அன்னதானம் கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாம் சாப்பிட்டு மௌன சித்தரை பார்த்து வணங்கிட்டு வந்தோம். அடுத்ததாக சேரன் ஃபன் பார்க்குக்கு வந்திருக்கோம். இங்கே சில்ட்ரன்ஸுக்கு தேவையான விளையாட்டு ஐட்டங்கள் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இங்கே வந்திருக்கோம். இதுதான் நாங்கள் வந்த பஸ்ஸு. அடுத்ததாக ஒரு வேன் எடுத்திருந்தோம், அதுதான் இந்த வேனு. இந்த ஃபன் பார்க்குக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு குளத்தில் மாணவர்கள் எல்லாமே போட்டிங் போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பணியாளர் மாணவர்கள் அனைவரையும் உட்கார வச்சு ஓட்டி வந்து காமிச்சாங்க.
சார் எவ்வளோ தூரம் சார் போகணும்?
இதே சும்மா சின்னதாண்டா, போயிட்டு வரைஞ்சி வந்துட வேண்டியதான். போனீங்கன்னா தள்ளி விட்டுறாதீங்கடா.
சிங்காரு தேசிய ரெண்டு பேரும்
பின்னாடி வாமா. அம்மா நடுவில் யார் உட்காந்துருது இந்த ஓரமா? ரச்சிதா தலை தூக்கு. ஆ அப்பதான் தலை தெரியுது. ஆ ஆ ஆ. அடுத்ததாக சன்மூன் என்ற இந்த விளையாட்டை தான் இப்போ மாணவர்கள் விளையாண்டு கொண்டு இருக்கிறாங்க. இது ஜெயிண்ட் வீல் மாதிரியான ஒரு ராட்டனம். கீழேருந்து மேலே போயிட்டு மேலேருந்து கீழே வரக்கூடிய ராட்டனம். என்னடா யாரும் பயப்படவே மாட்டீங்க? என்னடா டே? ஆ ஆ நல்லா பயந்துக்கிட்டே போகணும்டா, அவன் தான் த்ரில்லிங்காக இருக்கான். வினோத் கத்துறா, வினோத் கத்து. அடுத்ததாக இந்த ஃபன் பார்க்கில் வீடியோ கேம் இருந்தது. அதை விளையாடணும்னு சொன்னாங்க மாணவர்கள். அதை தான் இப்போ விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அடுத்ததாக எலி அடிக்கிற கேம் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க மாணவர்கள்.
அடிச்சிச்சுமா. போடு. பாரு, எத்தனை உயிரை சாகடிக்கிற பாரு. இங்க பாரு, அடி.
இந்த ஃபன் பார்க்கில் இருக்கக்கூடிய ராட்டினம், ஊஞ்சல் இதில் மாணவர்கள் கொஞ்ச நேரம் விளையாண்டு மகிழ்ந்தார்கள்.
சூப்பர்ரா சூப்பர்ரா. பிடிச்சிக்கணும், கம்பியை நல்லா பிடிச்சிக்கணும் சொல்லிட்டேன். என்ன பண்றீங்க? என்ன நல்லா வேகமா ஆடுங்க.
சார், ஐயா வளைச்சு வளைச்சு ஓட்டினேன் சார்.
ம்.
எல்லாம் ஒரே அடி அருங்க பறக்க விட்டு.
மேரியம்மாக்காவா?
அடுத்ததாக தேனியில் இருக்கக்கூடிய வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலுக்கு போயிருந்தோம். அதுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலுக்கும் போயிட்டு சாமியை வழிபட்டுட்டு திரும்ப சாப்பிட கிளம்பிட்டோம்.
இதை விட சிகப்பா இருந்துச்சு. சிகப்பா இருக்கிறத விட வெள்ளையா இருக்கிறதே பெட்ரு பாப்பான். டேய், அது ஓ மூஞ்சில அப்படிங்க. ஓ மூஞ்சில அப்படிங்க.
கையில இல்ல, அப்போ உன் கையில தான்.
சார் என்ன சார்?
15ஆம் தேதி இரவு தட்டி விலாஸ் என்ற ஹோட்டலில் சாப்பிட்டு அங்கேருந்து பள்ளிக்கு கிளம்பியாச்சு.
இன்னும் ஏழைக்கு வரவே இல்லையே.
14, 15 2 நாள் கல்வி சுற்றுலாவில் மாணவர்கள் ஆடி பாடி ஓடி டயர்டாயிட்டு 15ஆம் தேதி இரவு பள்ளியை வந்து அடைந்தோம்.